திருப்பரங்குன்றம் வழக்கில் இரண்டாயிரத்தி பதினான்கில் இரு நீதிபதிகள் வழங்கிய தீர்ப்பைத்தான் அமல் செய்கிறோம் என விளக்கம் அளிக்கிறாரே தமிழக சட்ட அமைச்சர்.
தனி நீதிபதியான ஜி ஆர் சுவாமிநாதன் தீர்ப்பை கொடுத்தாரு, நீங்க ஏற்கல. அதுக்கப்புறம் மேல்முறையீடு பண்ணீங்கல்ல, அதை விசாரிச்சது யாரு? இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு தானே. சோ இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு தானே அந்த சிங்கிள் ஜட்ஜுடைய தீர்ப்பு அப்ஹெல்டு பண்ணாங்க, அதை ஏற்றுக்கொண்டார்கள். இப்போ நீங்க சொல்றது இரண்டு நீதிபதிகள் கொண்ட ரெண்டாயிரத்தி பதினாலு அமர்வு கொடுத்ததை நான் வந்து ஃபாலோ பண்றேன் அப்படின்னா, இப்ப சிங்கிள் ஜட்ஜு கொடுத்ததை என்டார்ஸ் பண்ணி இருக்கிறதும் இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு தானே. அப்ப ஏன் இதை நீங்க ஃபாலோ பண்ணல? சரி, நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலு தீர்ப்புல அத்தனை உறுதியாக இருக்கிறீர்கள், அதைத்தான் நாங்க ஃபாலோ பண்ணுவோம். இப்ப இருக்கக்கூடிய இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்புகளை எல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டோம்னா அப்புறம் குடுகுடுன்னு ஏன் உச்ச நீதிமன்றத்துக்கு ஓடணும்? எடுத்த நிலைப்பாட்டுல உறுதியாகவே இருந்திருக்கலாமே. என்ன காரணம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு தீர்ப்பை கோட் பண்ணிட்டு ரொம்ப காலத்துக்கு ஓட்ட முடியும், அதை வச்சே பேச முடியும். அதனாலதான் இப்போ உச்ச நீதிமன்றத்தை நோக்கி ஓடி இருக்காங்க. ஏன்னா இப்ப வந்திருக்கிற தீர்ப்பு அப்படிங்கிறது ஸ்பெசிபிக்கா வந்திருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தொடர்பான தீபத்தூண்ல கார்த்திகை தீபம் ஏற்றலாமா வேண்டாமா அப்படிங்கறத பற்றின ஒரு தீர்ப்பு. அதுதான் ஜி ஆர் சுவாமிநாதன் கொடுத்திருக்கிற தீர்ப்பின் சாரம். ஏற்றலாம் அப்படின்னு அவர் சொல்லி இருக்கிறார். தமிழக அரசுடைய நிலைப்பாடு ஏற்ற விடக்கூடாது. மற்றபடி இப்ப உச்ச நீதிமன்றத்துக்கு தமிழக அரசு போயிருக்கிறதுக்கு காரணம் உச்ச நீதிமன்றத்துல ஜெயிச்சிருவோங்கிற நம்பிக்கையெல்லாம் கிடையாது. முஸ்லிம்களுக்காக உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் போராடுகிற கட்சி திமுக அப்படிங்கறத எஸ்டாப்ளிஷ் பண்ணணுங்கிறதா நோக்கம்.